இன்று இந்தியா தனது 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. இந்த நாள் அனைத்து இந்தியர்களுக்கும் சிறப்பு வாய்ந்தது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு முதல் முறையாக செங்கோட்டையிலிருந்து மக்களிடம் உரையாற்றினார். இந்த பாரம்பரியம் இன்று வரை தொடர்கிறது. இந்த ஆண்டும் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். இந்திய சுதந்திர தின வரலாறு. ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு ஆதிக்க அந்தஸ்து வழங்க விரும்பினர். முகமது அலி ஜின்னா, ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி மற்றும் தேஜ் பகதூர் சப்ரு ஆகியோரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியர்கள் குழு முழுமையான சுதந்திரத்தை விரும்பினர். 1929ஆம் ஆண்டு இர்வின் பிரபுவுக்கும் இந்திய பிரதிநிதிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆண்டுதோறும் தன் பொதுக்கூட்டத்தை டிசம்பர் மாதம் நடத்தும். அதுபோல் அந்த ஆண்டு நடைபெற்ற லாகூர் அமர்வில் முந்தைய ஆதிக்க நிலையிலிருந்து விலகி முழு சுதந்திரத்திற்கான பூர்ண ஸ்வராஜ் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நேரு டிசம்பர் 29, 1929 அன்று லாகூரில் உள்ள ராவி நதிக்கரையில் தேசிய கொடியை ஏற்றினார். காங்கிரஸ் நாட்டின் சுதந்திரத்திற்கான போராட்டத்தில் ஒரு பெரிய படியை முன்னெடுத்துச் செல்கிறது என்று அவர் கூறினார். ஜனவரி 26, 1930 அன்று பாரத தேசத்தின் முதல் சுதந்திர தினமாகவும் தேர்ந்தெடுத்து அறிவித்தார். அப்போதிருந்து 1947 வரை ஜனவரி 26ஐயே இந்திய சுதந்திர தினமாக கொண்டாடியது. 1950ஆம் ஆண்டில் இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டு குடியரசாக மாறியதும் இதே தேதியில்தான் இந்த தேதியும் இருக்கிறது என்று குடியரசு தினமாக கொண்டாடுகிறோம். ஆகஸ்ட் 15 இந்தியாவின் சுதந்திர தினமாக ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது? பல வருட போராட்டத்திற்கு பிறகு இந்தியர்கள் ஆங்கிலேயர்களை நாட்டை கைவிடும்படி கட்டாயப்படுத்தினர். ஜூன் 30, 1948க்குள் அதிகாரத்தை இந்தியாவுக்கு மாற்ற இந்தியாவின் கடைசி பிரிட்டிஷ் கவர்னர் ஜெனரலாக மவுண்ட் பேட்டன் பிரபுவுக்கு பிரிட்டிஷ் பாராளுமன்றம் ஆணையை வழங்கியது. இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்குவதில் தாமதம் ஏற்படுவதை இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் எதிர்த்தனர். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பான் சரணடைந்ததால் இரண்டாம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் மவுண்ட் பேட்டன் ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர நாளாக தேர்ந்தெடுத்தார். இதை ஃப்ரீடம் அண்ட் மிட்நைட் என்னும் புத்தகத்தில் மேற்கோள் காட்டியிருக்கிறார். மவுண்ட் பேட்டனின் இந்த முடிவிற்கு பிறகு British House of Commons July 4, 1947இல் இந்தியா சுதந்திர மசோதாவை நிறைவேற்றியது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் இரண்டு தனித்தனி ஆதிக்கங்கள் நிறைவு முடிவு செய்யப்பட்டது. ஆகஸ்ட் 14 நள்ளிரவில் இரு நாட்டு தலைவர்களுக்கும் விடுதலை பத்திரம் வழங்கப்பட்டது.